இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲର ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମୁଗ ଡାଲି ନା ସେ ଚୁପା ସାଙ୍ଗରେ ସେଇଟା ପିଠା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। କେମିତି କରୁଛି ମୁଁ କହୁଛି, ସେମିତି ଫଲୋ କରି କରିବା ଟାଇମ୍ରେ ଏତେ ବଢ଼ିଆ ରହିବ, ବେଶୀ ପ୍ରୋଟିନ୍ ବି, ଆଉ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଏଇଟା ବଢ଼ିଆ ରହିବ। இன்னைக்கு நான் பாசிப்பருப்பு தான் அந்த தோலோடு இருக்கிறதுல தான் பண்ண போகிறேன், தோசை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ரெண்டு கப் பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். தோலோடு இருக்கிறது தான் யூஸ் பண்ணோம். அதில் கால் கப் பச்சரிசி வந்து அது கூட போட்டுட்டு நீங்கள் நைட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டிங்கன்னா, இன்கேஸ் வந்து காலையில் யாராவது கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தோசை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை போட்டு வச்சுட்டு கூட காலையில் அப்போவே கிரைண்ட் பண்ணி பண்ணிடலாம். ரொம்ப ப்ரோட்டீன் இது. வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறவங்களும் இதை சாப்பிட்லாம். இந்த ப்ரோ பாசிப்பருப்பு வந்து ஜாஸ்தியாக அந்த தோலோடு சாப்பிட்றதால வந்து கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும், ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வர்ற சான்சஸும் கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி காலையில் வந்துட்டு நைட்டே தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொத்தமல்லி கொஞ்சம் உப்பு நம்ம எவ்வளோ போடணுமோ அவ்வளோ போடணும். காரம் ஜாஸ்தியாக வேணுன்றவங்க ரெண்டு மூணு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுடணும். இப்போது அதெல்லாம் போட்டுட்டு நல்லா தோசை மாவு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் அரைச்சி வச்சிடணும். அரைச்ச உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும்ல, அந்த மாதிரி தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்தால் இந்த தோசை வந்து பெசரட் தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். ମୁଁ ସକାଳେ ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ସେ ମୁଗ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା, ଲଙ୍କା, କଞ୍ଚା ଲଙ୍କା ଦୁଇଟା, ପୁଦିନା ପତ୍ର, କଡ଼ି ପତ୍ର ଟିକେ, ଅଦା ଟିକେ, ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିଦେଉଛି। ତାପରେ ଟିକେ ହଳଦୀ ମିକ୍ସ କରିକି, ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ନାହିଁ, ଟିକେ ଥିକ୍ ଟାଇପ୍ର ରହିବ ତ ସେ ଦୋସା କରିବା ଟାଇମ୍ରେ କ୍ରିସ୍ପି ଆସିବ। ଆଉ ଏ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଗୋଟେ ଚଟନି ବି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା କାର ଚଟନି ନାହିଁ, ସେମିତି ରହିବ, ଫିର୍ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଦୋସା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଦୋସା ବେଶୀ କ୍ରିସ୍ପି ରହିବ। ଆମ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ସବୁ ବଡ଼ ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ ପିଠା ଦେଖିକି ଗୋଟେ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ଖୁସିରେ ଖାଇବ ସେଇଟା ପାଇଁ। இந்த பெசரட் கூட க சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு சட்னியும் பண்ணுறேன். அந்த டைமே வந்து நம்ம அரைச்சிட்டு வைக்கும் போது இது சைட் பை சைடு இந்த சட்னியும் பண்ணிடலாம். இது வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ତେଲ ପକେଇକି ବେରି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବେରି ବିରି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବୁଟ ଡାଲି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ଟିକେ ପକେଇବ। ଆଉ ନଡ଼ିଆ ଟିକେ, ତିନିଟା ପିଆଜ, ଗୋଟେ ଟମାଟର। ଇମଲି ପକେଇବା ନାହିଁ, ଟିକେ ଖଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଏ ଚଟନି କରୁଛି ମୁଁ। ଆଉ କଡ଼ିପତ୍ତା, ଧନିଆ ପତ୍ତା ପକେଇକି ସବୁ ତେଲରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇବ ତ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇବ। ଗ୍ୟାଷ୍ଟ୍ରିକ୍ ପ୍ରୋବ୍ଲେମ୍ ରହିବ ଲୋକ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। କଞ୍ଚା ଲଙ୍କା ରାଗ କେତେ ଦରକାର, ଏତିକି ରାଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର।
இந்த எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, தேங்காவும் ஒரு பீஸ் நான் போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம், பாதி தக்காளி தான். இது கூட வந்துட்டு புளி போட்டு செஞ்சாவும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் புளி போடல, புளி போடாமல் தான் இந்த சட்னி பண்ணுறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, நீங்கள் கருவேப்பிலை ஜாஸ்தியாக மிக்ஸ் பண்ணுறதுனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு தாளிச்சிட்டோம்னாவே இந்த சட்னி ரெடி. பக்கத்தில் பெசரட் பண்ணும்போது இதுவும் பண்ணிடலாம். நம்ம பெசரட் பண்ணும்போது வந்து நார்மலாக எல்லாருக்கும் வந்து ரொம்ப திக்காக கனமாக தான் வரும். ஆனால் நீங்கள் இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த திக்னஸோட நீங்கள் சு சுட்டிங்களன்னா நம்ம ஊற்றும் போது கரெக்டாக நைஸாக பேப்பர் மாதிரி வரும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஆனால் சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது செஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டா நல்லா இருக்காது. வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி ஒரு பூண்டு ஒரு பீஸ் போட்டுட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு வறுத்துடணும். ଆଉ ଟିକେ ଆଦା ବି ମୁଁ ପକେଇ ଦେଉଛି ଏ ସାଙ୍ଗରେ। ମୁଁ ଅଲରେଡ଼ି ଗ୍ରୀନ୍ ପେସରେଟ୍ ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ରେଡ଼୍ କଲର୍ର ଚଟନି କରିବା ପାଇଁ ଶୁଖିଲା ଲଙ୍କା ୟୁଜ୍ କରୁଛନ୍ତି। ଟମାଟର ଟିକେ, ଛୋଟ ପିଆଜ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଚଟନି ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। ସବୁ ଟିକେ ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ଟିକେ, ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କଡ଼ିପତା, ଧନିଆ ପତା। କଡ଼ିପତା ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ଭଲ, ପିଲାମାନଙ୍କୁ ଚୁଟି ପାଇଁ ବେଶୀ ବଢ଼ିଆ ରହିବ। ସବୁ ତେଲରେ ଟିକେ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கருவேப்பிலை நிறைய யூஸ் பண்ணால் நல்லது. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு லைட்டாக ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் நான் தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு, அரைக்கும் போது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த சட்னிக்கு நான் பச்சை மிளகா போடல, ஏன்னா ஆல்ரெடி நம்ம moong dal dosa வந்து க்ரீன் கலராக தான் இருக்கும். இந்த சட்னி கொஞ்சம் ரெட் கலராக இருந்தால் பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், பசங்க சாப்பிடவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் ପିଠା କରିବା ତ ପିଲାମାନଙ୍କୁ ସବୁବେଳେ ଫେଭରେଟ୍। ଆମ ପିଠାର କଲର୍ କଲର୍ର ଭେରାଇଟିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଖୁସିରେ ଖାଇବ, ସେଇଥିପାଇଁ ଏମିତି ଟ୍ରାଏ କରୁଛନ୍ତି। ଏ ଟାଇମ୍ରେ ନା ଆମ ଦୋସା ବ୍ୟାଟର୍ ରେଡ଼ି କରିକି ଏ ସାଙ୍ଗରେ କ୍ୟାରେଟ୍ ବି ପେଷ୍ଟ କରିକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଅରେଞ୍ଜ କଲର୍ ଦୋସା ଆସିବ। ଆଉ ଟମାଟର ମିକ୍ସ କରିକି ସେ ସାଙ୍ଗରେ କରିବା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ଦୋସା ବି ଆସିବ, ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଭେରାଇଟିର କରିବା ପାଇଁ ଦରକାର, ଫିର୍ ବି ପିଲାମାନଙ୍କୁ ଷ୍ଟ୍ରେନ୍ଥ ଭଲ ହେଲ୍ଦି ଫୁଡ଼୍ ବି ମିଳିବା ପାଇଁ ଦରକାର, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏମିତି ଟ୍ରାଏ କରୁଛି। எப்பவுமே பசங்களுக்கு வந்து தோசை வந்து ஃபேவரட்டாக இருக்கும். அந்த தோசையில் நம்ம என்ன வெரைட்டியில் பண்ணி கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்களோ அது மாதிரி தான். இதே நீங்கள் ஆரஞ்சு கலர் தோசை பண்ணோன்னு சொன்னால் கேரட் வந்து நம்ம அரைச்சிட்டு தோசை பேட்டர் கூட மிக்ஸ் பண்ணிட்டு கூட செய்யலாம். தக்காளி அரைச்சிட்டோம் தக்காளி தோசாவும் பண்ணி கொடுக்கலாம். ஒவ்வொரு கலரில் தான் பசங்க சாப்பிட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அதனால தான் ஏதாவது ஒரு ஹெல்த்தி ஃபுட் நம்ம பசங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஸ்கூல் லீவும் சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பசங்களுக்கு வந்து ପିଆଜ ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା, ଆଉ ବେଶୀ ବି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମିଡ଼ିୟମରେ ଏମିତି କରିକି ଟିକେ ଥଣ୍ଡା ହେଇଗଲେ ତ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଗ୍ରାଇଣ୍ଡ କଲା ନା ତାପରେ ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ।
ଟିକେ ତେଲ ପକେଇକି ସୋରିଷ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଲଙ୍କା ଟିକେ ପକେଇକି, କଡ଼ି ପତା, ଧନିଆ ପତା, ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇକି ସେ ଭିତରେ ଏ ଚଟନି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। அந்த சேம் ஃப்ரைங் பேன்லேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு, அரைச்சி வச்சிருக்கிற சட்னி வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே ரொம்ப சட்னி வந்து கொதிக்க வைக்க வேணாம். நார்மலாக கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இருந்தாவே போதும். ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணது தான் இது எல்லாமே. இந்த தோசை கூட வந்து இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் தோசை வந்து கொஞ்சம் புளிப்பு இல்லாமல் இருக்கிறதால இன்கேஸ் நீங்கள் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால இந்த சட்னி கொஞ்சம் காரமாக செஞ்சிங்கன்னா இந்த காம்பினேஷன் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ଇଙ୍ଗ ଟିକେ ବେଶୀ ପକିବା ଟାଇମ୍ରେ ଏ ଚଟନି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉଥରେ ଟିକେ କଡ଼ି ପତା, ଶୁଖିଲା ଲଙ୍କା ଦୁଇଟା ପକେଇକି ଆଉ ଚଟନି ସହ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଆ ଭଲ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ବାବା ଚଟନି ନା ଖଦ ଖଦଡ଼ା ରଖିବା ପାଇଁ ଦରକାର, ସେଇଟା ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଏ ଟାଇମ୍ରେ ବନ୍ଦ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆଉ ପ୍ଲେନ୍ ଦୋସା ବି ରେଡ଼ି, ଗ୍ରୀନ୍ କଲର୍ ଦୋସା ଆଉ ରେଡ୍ କଲର୍ ଚଟନି ବି। ଆଉ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଦୁଇଟା ଭେରାଇଟିରେ ମିଳିବ। ଆଉ ଦୋସା இது பெசரட் சுடும் போது வந்து தவா வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக கொஞ்சம் மீடியம் ஹீட் இருந்தாவே போதும். தோசை மாவு வந்து திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அது வந்து இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக தேய்க்கும் போதே கரெக்டாக ரொம்ப மெலிசாக வரும் தோசை. மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா அது கிறிஸ்பியாக வராது. அதனால இந்த பெசரட்டுக்கு மட்டும் எப்போவுமே தோசை மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். தோசை பேட்டர்னா ବେଶୀ ଥିକ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣିଆ ଟାଇପ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ନାଇଁ ରହିବ। ଏମିତି ପତଳା ରହିବା ଟାଇମ୍ରେ ମିଡ଼ିୟମ୍ରେ ରଖିକି ଟିକେ ଟିକେ କ୍ରିସ୍ପି ହେବ ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ହାଇରେ ରଖିବ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ କଲର୍ ହେଇଯିବ, ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଭଲ କ୍ରିସ୍ପି ଆସିବ ନାହିଁ। ଆମ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ଦୋସା ରେଡ଼ି ହେଇଗଲା ଆଉ ଚଟନି ବି ରେଡ଼ି ଅଛି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ଖାଇବା ପାଇଁ। ମୋର ଭିଡ଼ିଓ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.